அரும்பெரும் ஜோதி அரும்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அரும்பெரும் ஜோதி. இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது நம்ம ராமலிங்க அடிகளார் வள்ளலார். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஜோதியினால் அருள் பெற்றேன், ஜோதியினால் ஆனேன். மருது என்ற ஊரில் பிறந்தவர். ராமையா பிள்ளையருக்கும் சின்ன அம்மா அம்மையார்களுக்கும் பிறந்தவர் வள்ளலார். இவர் ஐந்து அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு பிறந்தவர். இவர் சிறிய வயதிலிருந்து தியானம் செய்து செய்து தியானம் மூலியமாக பெரிய மகானாக ஆனவர் நம்ம வள்ளலார். இவர் மக்களுக்கும் நிறைய நன்மைகளும் செய்து உள்ளார். மக்களுக்காக நிறைய கருத்துக்களையும் சொல்லி தந்திருக்கிறார். வடலூர் என்ற ஊரில் இவர் ஏற்றி வைத்த அணையா அடுப்பு இன்று வரை வரும் பக்தர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் பசியின்றி உணவு அளிக்கப்படுகிறது. அனைவரும் அந்த பூஜைக்கு கலந்து கொண்டு கருணையும் அருளையும் பெற்று நலமுடன் வாழ்க. அரும்பெரும் ஜோதி அரும்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அரும்பெரும் ஜோதி. வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.